இறை இயேசுவில் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு நாமத்தில் உங்களை வாழ்த்துவதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே இறைவன் தன்னுடைய பணிக்காக தாவீதை அழைத்த அந்த நிகழ்வை தியானிப்போம். ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். தேர்ந்து கொள்ளப்பட்டவன் இவனே, எழுந்து இவனை திருப்பொழிவு செய். ஆம், இயேசுவில் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, சவுலுக்கு அடுத்தபடியாக இஸ்ரேல் மக்களை ஆளுவதற்காக இறைவன் தாவீதை அரசராக தேர்ந்து கொள்கின்றார். அதற்காக அவருடைய இறைவாக்கினர் சாமுவேலை தாவீதின் தந்தை ஈசாயின் வீட்டிற்கு அனுப்புகின்றார். அப்பொழுது ஈசாயோ தன்னுடைய ஏழு மகன்களையும் இறைவாக்கினர் சாமுவேல் முன்பு கொண்டு வந்தபோது கூட இறைவன் சாமுவேலிடம் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள் இவர்கள் அல்ல என்று சொல்கின்றார். சாமுவேலும் அவருடைய தந்தையிடம் வேறு ஏதாவது குழந்தைகள் உமக்கு இருக்கிறதா என்று கேட்க, அவருடைய தந்தை இது இன்னும் ஒருவன் இருக்கின்றான், அவன் ஆடுகளை மேய்த்து கொண்டே இருக்கின்றான் என்று கூறுகின்றார். ஆம், இயேசு எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, அவருடைய தந்தையின் பார்வையில் கூட தாவீது ஒரு தகுதி இல்லாதவனாக கருதப்படுகின்றான். ஆனால் இறைவன் தாவீதை அரசராக தேர்ந்து கொள்கின்றார். ஆம், நீங்களும் தாவீதை போல புறக்கணிக்கப்பட்டவர்களாக, தகுதியற்றவர்களாக, ஒதுக்கி வைக்கப்பட்டவர்களாக இருந்திருக்கலாம். ஆனால் ஆண்டவர் இந்த நாளிலே உங்களை பார்த்து சொல்கின்றார், என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, தேர்ந்து கொள்ளப்பட்டவன் நீயே, தேர்ந்து கொள்ளப்பட்டவன் நீயே என்று. ஆம், இறைவனால் நாம் தேர்ந்து கொள்ளப்பட்டுள்ளோம். அவருக்காக வாழ, அவருடைய அன்பிற்காக வாழ அழைக்கப்பட்டுள்ளோம். நாமும் அவருடைய அன்பை நமதாக்கி கொண்டு அதற்கு கைமாறாக நம்முடைய அன்பை அவருக்கு முழுமையாக செலுத்துவோம். நாமும் தாவீதைப் போல இறைவனின் இதயத்திற்கு ஏற்றவர்களாக இருப்போம் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஜெபிப்போம். எங்கள் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் நல்ல தந்தையே, இது அந்த அருமையான நேரத்திற்காகவும் இந்த அருமையான வாக்கியத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தந்தையே, நீர் தாவீதை உம்முடைய அரசனாக உம்முடைய மக்களை ஆள்வதற்காக தேர்ந்து கொண்டீர். உலகத்தின் பார்வையில் தகுதி இல்லாதவனாக, தகுதியற்றவனாக, ஒதுக்கி வைக்கப்பட்டவனாக இருந்த அந்த சிறுவன் தாவீதை உம்முடைய மக்களை ஆள்வதற்காக, வழிநடத்துவதற்காக தேர்ந்து கொண்டீர். அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தந்தை. அதே போல இதோ உலக பார்வையில் ஒதுக்கி வைக்கப்பட்டுள்ள உம்முடைய பிள்ளைகளாகிய இதோ எங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்தருளும். எங்களையும் நீர் தேர்ந்து கொண்டீர் என்று தேர்ந்து கொண்டுள்ளீர் என்ற விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு நாங்கள் உம் கரம் பிடித்து வழிநடத்த வழிநடக்க எங்களுக்கு அருளையும் ஆசிரியையும் நிறைவாக பொழிந்தருளும். ஆமென்.